Om Sai Ram. அடியேன் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுக்காக பேசுகிறேன். நாம பார்த்துக்கிட்டு வர்றோம் ஸ்ரீ சாயிநாதரின் மந்திரங்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்புல நிறைய மந்திரங்களை நம்ம வந்து பதிவிட்டுக்கிட்டு வர்றோம். அந்த மாதிரி பதிவுகள்ல போன பதிவுல இந்த ஹிருதயத்துக்காக நம்ம ஒரு நல்ல அழகான மந்திரம் சொன்னோம். அதுக்கு முன்னாடி தலைவலிக்காக சொல்லியிருந்தோம். இந்த ஹிருதயத்துக்காக சொன்ன மந்திரம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் பார்த்துட்டு நிறைய பேர் அதை பார்த்துருக்காங்க. ஏகப்பட்ட பேர் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அதுல இருந்து நிவர்த்தி ஆகி ஹிருதய நோய் எனக்கு இல்லப்பா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கிற நல்ல செய்தியை நமக்கு கொடுத்தாங்க. அதுக்காக சாயப்பாவிற்கு, நம்ம சாயப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம். சாயப்பா நம்மளோட எப்பவும் நம்மளோட இருப்பார். அந்த நம்பிக்கையோட அவர் பேரை சொன்னாலே அதுவே மந்திரம்தான். ஆனாலும் அதையும் தாண்டி அவருடைய பேரை சொல்லி வரக்கூடிய மந்திரங்களை நம்ம சொல்லுகின்ற பொழுது நாம மகிமையா சந்தோஷமா அமைதியா வாழக்கூடிய தகுதியை நம்ம பெறுவோம். இப்ப என்னன்னா, இந்த சிறுநீரக கோளாறு அந்த இருக்கிற அந்த பிள்ளைங்கள்லாம், அப்பா இருதய நோய்க்காக ஒரு மந்திரம் சொன்னீங்க இல்லையா, அது வந்து எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நல்லா வைப்ரேஷன் இருக்குது, அதை சொல்லும் பொழுதே நல்லா வைப்ரேஷன் இருக்குது. அதே மாதிரி இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட அந்த கல் இருக்குது, அது யூரின் சரியா வரல, சரியான முறையில் போகலை, யூரின் வந்து பிளட் வருது, அதில் கல் இருக்குது, ஒரு சிறுநீரகம் ரெண்டு சிறுநீரகம் பழுது அடைஞ்சிருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சிறுநீரக கோளாறுக்காக எங்களுக்கு வந்து ஒரு மந்திரம் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப நாளாவே இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் அதை போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போதான் சாயப்பா நமக்கு அது உத்தரவு கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆகினால்தான் இப்போ அதற்கான ஒரு நல்ல நல்ல ஒரு தருணம் வந்திருக்குது. இப்போ இந்த மந்திரத்தினுடைய இந்த இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்னன்னா, ஸ்ரீ சாயிநாதரின் மந்திரங்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். சம்ஸ்கிருதமே தெரியாது எனக்கு, சம்ஸ்கிருதத்துல அந்த எழுதக்கூடிய அந்த பாக்கியத்தை அப்பா கொடுத்துருக்கிறார். எப்படின்னா, தமிழ்ல வார்த்தைகளை சொல்லி சம்ஸ்கிருதம் தெரிஞ்ச ஒரு நண்பர் இதை எழுதி மந்திரமா இதை நமக்கு அப்பா கொடுக்குறார், சாயப்பா நமக்கு தர்றாரு. இதைத்தான் உங்களுக்கு நான் தந்து அதன் மூலமா நிறைய இந்த நோயாளிங்க அதுல இருந்து வெளியில வர்றாங்க. அதுக்கான ரெமெடி கிடைக்குது அவங்களுக்கு. அதை வலிய வேதனைய இல்லாம அதை எராடிகேட் பண்ணிட்டு நிம்மதியா வாழக்கூடிய நல்ல தருணங்களை, நல்ல வாழ்க்கையை அப்பா தந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது நிச்சயம். அதை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இதோ இந்த மந்திரத்தினுடைய இது சிறுநீரக கோளாறு நீங்க சீரிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்துக்கு பேரு. இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்சாய ஆபத் பாந்தவாய அர்புதானந்தசாரியாய அசகாய சகாயாய சத்புருஷாய புருஷோத்தமாய மம கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயர் விருக்க பீடித ரோகம் பரிபூரணம் நிவாரிய நிவாரய நாசய நாசய சீக்கிரமேவ பரிபூர்ண தேக சரீர ஆரோக்கியம் குரு குரு தேகி தேகி வர்தய வர்தய ஸ்வாகா. இதான் மந்திரம். இதை மறுபடியும் நான் இன்னொரு தடவை சொல்றேன்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்யாய ஆபத் பாந்தவாய அற்புதானந்தாச்சாரியாய அசகாய சகாயாய சத்புருஷாய புருஷோத்தமாய மம கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயரு விருக்க பீடித ரோகம் பரிபூரணம் நிவாரய நிவாரய நாசய நாசய சீக்கிரமேவே பரிபூர்ண தேக சரீர ஆரோக்கியம் குரு குரு தேகி தேகி வர்த்தய வர்த்தய ஸ்வாஹா. இத நூற்றி எட்டு முறை காலையில அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு அப்பா கிட்ட போய் நின்று பாபாவுடைய நடுவீட்டுல பாபாவுடைய படமோ அல்லது அவருடைய சிலையோ இருக்கும் இல்லையா, அங்க நின்று அவருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு தூப தீபம் காட்டி தீர்த்தம் வச்சு வழிபாடு பண்ணி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். நூற்றி எட்டு முறை அங்கேயே சொல்லலாம் பரவாயில்ல, ஏன்னா டைம் நிறைய ஆயிடும் இல்லையா. வேலைக்கு போறவங்களோ அல்லது வீட்டு வேலையை செய்யறதுக்காக நிறைய வேலைங்க தலைக்கு மேலே வச்சிருக்கவங்களோ இது அங்கேயே இருந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால இதுக்கு ரொம்ப டைம் டியூரேஷன் ஜாஸ்தி ஆகும் இல்லையா. ஆகினால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மூன்று மந்திரங்களை அங்கே சொல்லிட்டு வெளியில வந்து மற்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இது சொல்லலாம். அலுவலகம் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, வண்டி ஓட்டுறவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா பைஹார்ட் ஆயிடுச்சு, மனப்பாடம் ஆயிடுச்சு அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இல்லைன்னா சீடியில் போட்டுவிட்டு அதை கேட்டுட்டு போகலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் போய் இறங்கின பிறகு உங்கள் அலுவலகத்துக்கோ தொழிற்சாலைக்கோ போயிட்டு அங்கே போயிட்டு மறுபடியும் படிக்கலாம். ஸோ இதை நூற்றி எட்டு முறை ஒரு நாளைக்கு படித்தோம்னா நமக்கு இந்த சிறுநீரக கோளாறு அப்படிங்கிறது சிறு சிறிதளவு கூட இருக்காது, நமக்கு சிறிதளவு கூட இருக்காது. அது நிச்சயம் நடக்கும், இது சத்தியம். அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து.